Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரிஞ்சிங்க, பன்னீர் போட்டு வெஜிடபிள் பிரிஞ்சி. இது வந்து நான் பட்டை, சோம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கேங்க. கிராம்பு எல்லாம் தாளிச்சிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் வதக்கிட்டும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். உப்பு, கல் உப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் வதக்கிடுச்சு. இஞ்சி பூண்டு போட்டிருக்கேங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதக விட்டு இப்போது குடமிளகா போட்டிருக்கேங்க. இஞ்சி பூண்டு வதக்கிடுச்சு. குடமிளகாவும் பஜ்ஜி மிளகா பழுத்து இருந்ததுங்க, அதனால் நான் அதையும் போட்டிருக்கேன். நான் மிளகாத்தூள் போட போகிறதில்ல, ஏன்னா இது விதையோடு தான் மிளகா போட்டிருக்கேன், பஜ்ஜி மிளகா. அதனால் நான் மிளகாத்தூள் போடல, மஞ்சத்தூள் ஒண்டி தாங்க போட போகிறேன். பஜ்ஜி மிளகா போட்டு குடமிளகாவும் போட்டேன். கொஞ்சம் வதகட்டுங்க. வதக விட்டு தக்காளி போடணும். தக்காளி நல்லா வதகிடுச்சு. இப்போ அடுத்தது கேரட்டும் உருளைக்கிழங்கும் போட்டுடலாங்க. இப்போ அடுத்தது கேரட்டும் உருளைக்கிழங்கும் போட்டுருங்க. இப்போது அடுத்து ரைஸை போட்டு மஞ்சத்தூள் ஒண்டி தான் போட போகிறேன், காரத்தூள் இல்லை. உப்பு கொஞ்சம் போட்டு இறக்கம் ரைஸ் வெந்து நல்லா பிரிஞ்சு ரெடி ஆனோடனே கடைசி இதில் தாங்க கொஞ்சம் பன்னீர் போட போகிறேன். முன்னாடியே போட்டால் கரைஞ்சிருன்னு கடைசியாக தான் பன்னீர் போட போகிறேன். மஞ்சத்தூள் போட்டேங்க. மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். ஏன்னா அந்த பஜ்ஜி மிளகாய் நல்லா காரம் இருக்கிற வாசி நான் விதையோடு தான் போட்டிருக்கேன். அதனால் நான் கொஞ்சம் கூட தூள் போடலைங்க, மிளகாத்தூள் போடாமல் தான் செய்வேன். வெறும் மஞ்சத்தூள் தான் போட்டிருக்கேங்க. பாதி உப்பு போட்டேங்க. இப்போ ஒரு கொஞ்சம் உப்பு போட்டுறேன். முன்னாடியே வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டேன். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. அவ்வளோதாங்க. இந்த மஞ்சத்தூள் வாசனையும் கொஞ்சம் நல்லா வந்துருச்சுங்க. இது வந்து தண்ணி ஊற்றிட்டேங்க. ரைஸ் போட்டு தண்ணி ஊற்றிட்டேன். இந்தமாரி நம்ம கரண்டி நிற்கணுங்க. அப்படி நின்றுதுன்னா கரெக்டான தண்ணி லெவல். இப்படி சாஞ்சதுன்னா கொஞ்சம் கூட இருக்குன்னு கொஞ்சம் குறைச்சிக்கலாங்க. இப்படி நின்றுச்சுன்னா அந்த அரிசிக்குள்ள தண்ணி இது கரெக்டு பொல பொலன்னு வருங்க. இதுதாங்க அரிசி ரைஸ் போட்ட சாதா இதுதான் போட்டிருக்கேன். ரைஸ் போட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. இது ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க. வர விட்டு நம்ம பன்னீர் இப்போ நான் டோஃபு போட போகிறேங்க. சோயா பன்னீர் தான் போட போகிறேன். சோயா பன்னீர் போட்டுப்போம். கொஞ்சம் ரெண்டு விசில் வரட்டுங்க. வர விட்டு நம்ம பன்னீர் போட்டாச்சு. நல்லா வந்திருக்குங்க, பொல பொலன்னு வந்திருக்கு. நம்ம மிளகாத்தூள் போடாதனால மஞ்சத்தூள் ஒண்டி போட்டிருக்கோமா, அதனால் இந்த மாதிரி கலர் மாறி இருக்கு. டோஃபு பன்னீர் வெஜிடபிள் பிரிஞ்சி ரெடிங்க. டோஃபு பன்னீர் போட்டிருக்கேன், நல்லா வந்திருக்குங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.